நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி டி தமிழ் உண்மை செய்திகள்.
அரசு ஊழியர்ல குத்தி விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. ஏங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. இப்ப பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆரம்ப பள்ளி வாத்தியார்கள், ஆரம்ப பள்ளி இருக்குது, அதுல ஹெட்மாஸ்டர் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுங்களா? எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ஹெட்மாஸ்டருக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அஞ்சாம் கிளாஸ் ஹெட்மாஸ்டருக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். நம்ம பையன் எம்இ படிச்சுட்டு மண்டி போட்டு படிச்சு கஷ்டப்பட்டு அவன் பத்து வருஷம் கழிச்சா கூட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல தாண்ட மாட்டான். லீவ் எவ்வளவு? நூத்தி அறுபது நாள் லீவு. நூத்தி அறுபது நாள் லீவு. பாஸ் ஃபெயிலே கிடையாது. எட்டாவது வரைக்கும் நீ படிச்சாலும் சரி படிக்காட்டியும் சரி அப்படியே விட்டுறான். எவ்வளவு பணத்தை வாங்கிட்டு போராட்டம் நடத்தினா யார் ஏத்துக்குவா? எவ்வளவு பணம் தெரியல. ஒரே வருஷம் மட்டும் கடந்த ஆண்டு மட்டும் பதினாலாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது கோடி இவர்கள் சம்பள உயர்வு மட்டும் பதினாலாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது கோடி நம்ம தரோம். அரசு ஊழியர்களுக்கு மட்டும் சம்பள உயர்வு ஏழாவது நிதிக்குழு பரிந்துரையின்படி நம்முடைய அரசு இவ்வளவு பணத்தை கொடுத்தது. இவ்வளவு பணத்தை வாங்கிட்டு போராட்டம் நடத்தினா எந்த விதத்துல சரியா? கடுமையான உறவு. முப்பத்தி ஐயாயிரம் வாங்குறேன், அறுபதாயிரம் வாங்குறேன். எங்க பிஎல்லாம் அறுபத்தி ஆயிரம் வாங்கிட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வாங்குறேன். எங்க கிரிதரன் சொன்னாரு, எங்க ஐயா எனக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வருதுங்க, நான் நினைச்சே பாக்கலிங்கிறேன். நாற்பதாயிரம் ரூபாய் அதிகம். இன்னும் என்னங்க கொடுக்கறது? எல்லா பணத்தையும் இவங்களுக்கே கொடுத்துட்டா மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? அது மட்டும் இல்ல, இதையெல்லாம் எதற்காக சொல்லினேன் என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொண்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். அரசின் வரவு செலவு திட்டத்தை நான் முதலமைச்சர் இருக்கிற காலத்துல சொல்றேன். நூறு ரூபாய் இன்றைக்கு நூறு ரூபாய் வருதுன்னு சொன்னா மத்திய அரசாங்கத்திலிருந்து நமக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கொடுக்குறாங்க. நூறு ரூபாயில ஒரு லட்சம் ரூபாய்னா முப்பத்தி மூணாயிரம் கோடி, முப்பத்தி மூணாயிரம் கோடி இதுல இருந்து கொடுக்குறாங்க, மத்திய அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. அது திட்டத்துக்கு தான் பயன்படுத்த முடியும், வேற எதுக்குமே எடுக்க முடியாது. மீதி அறுபத்தி ஏழு சதவீதம் மாநில வருவாய் ஜிஎஸ்டி இருக்குது, நமக்கு பாதி அவங்களுக்கு பாதி, அந்த பாதியிலிருந்து நமக்கு கிடைக்கும். பெட்ரோல் டீசல் கிடைக்கிற வரி, கலால் பிராந்தி சாப்பிட்டுக்குள்ள அதுல இருந்து கிடைக்கின்ற வரி, ரோடு டிரான்ஸ்போர்ட் வரி, இந்த மூணு வரி தான் வச்சு ஜிஎஸ்டி வச்சு அறுபத்தி ஏழு சதவீதம். அந்த அறுபத்தி ஏழு சதவீதம் மாநில அரசுக்கு பெறப்பட்ட அந்த அறுபத்தி ஏழு சதவீதத்துல தான் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேங்க. அறுபத்தி ஒரு சதவீதம் கொடுக்குறோம். அறுபத்தி ஏழாயிரம் கோடியில அறுபத்தி ஓராயிரம் கோடி சம்பளம் பென்ஷனே போயிருக்கு. வெறும் ஆறாயிரம் கோடி வச்சுட்டு ஆறு சதவீதம், வெறும் ஆறு சதவீதம், ஒன்னே முக்கால் ரெக்கெடுத்து ரெண்டு லட்சம் கோடி நமக்கு வருவாயிரம். வெறும் ஆறு சதவீதத்தை வச்சு ரோடு போடணும், தண்ணி கொடுக்கணும், அப்புறம் நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்ய வேணும். யார் யாரை எழுதி கொடுக்குறோமோ அத்தனை வேலையை செய்வதற்கு இந்த பணத்தை வச்சுதான் செய்யறங்க.
அறுபத்தி ஒரு சதவீதம் அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கும் நம்ம கொடுக்கணும். இதை விட என்னங்க, அதுக்கு மட்டும் இல்ல, இந்த ஆறு ஏழு சதவீதத்துல கடன் வாங்கியிருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த கடனை திருப்பி செலுத்தணும். இப்படி கந்து வாங்கினா வார வாரம் கட்டணும்ல, அது மாதிரி அரசாங்கம் கடன் வாங்கி இருக்குது, அத அவனுக்கு கரெக்டா செலுத்தணும், அதுக்கு வட்டி செலுத்தணும். அப்பதான் மீண்டும் கடன் கொடுப்பான். இல்ல கடன் கொடுக்க மாட்டான்.